கன்னிராசி. கன்னி ராசியின் அதிபதி புதன். புதனுக்குரிய தெய்வம் மகாவிஷ்ணு. கன்னிராசியில் பிறந்தவர்கள் புதன் பகவானுக்கு மறிக்கொழுந்து மலர்களால் அர்ச்சனை செய்து பச்சை பயிறு பாயசம் நைவேத்தியம் செய்தும் விஷ்ணுவுக்கு துளசி மாலை அணிவித்தும் வழிபடுவது விசேஷம். இந்த ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய பகவானை வழிபடுவதுடன் வீரபத்திரர் அல்லது சரபேஸ்வரருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். ஹஸ்தத்தில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமைகளில் சந்திரனுக்கு பால் அபிஷேகமும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமும் செய்து வழிபட வேண்டும். அதேபோல் நட்சத்திரத்துக்குரிய ஸ்ரீகாயத்ரி தேவிக்கு வெண்பட்டு அணிவித்து பாலன்னம் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். சித்திரையில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் அங்காரக பகவானுக்கு செந்நிற வஸ்திரம் சாத்தி துவரம் பருப்பும் அரிசியும் சேர்த்து செய்த பொங்கலை நைவேத்தியம் செய்து வழிபடலாம். சனிக்கிழமைகளில் சக்கரத்தாழ்வாருக்கு துளசி மாலை அணிவித்து தயிரன்னம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது அளவற்ற நன்மைகளைத் தரும்.